மகான்கள் வந்து தைரியமா இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. இதே வந்து இப்போ பல வீடியோக்களில் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, ஒன்றே தெய்வம் தான், ஒரு தெய்வம் தான், குலதெய்வம் வழிபாடு தான், எதுவும் கிடையாது, கோத்திர தெய்வ வழிபாடு கிடையாது, எல்லை தெய்வம் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒரே தெய்வம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதே வந்து மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பாடலில் சொல்றார், புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், புற்றில் இருக்கிற பாம்புக்கு பயப்பட மாட்டேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன். அதாவது பொய் சொல்றவனுடைய உண்மைக்கு அது அந்த ரொம்ப கொடுமையானது, ரொம்ப ஆபத்தானது, அந்த மாதிரியான பொய்யுக்கு நான் பயப்பட மாட்டேன். கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாத நன்னி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டன பெரிதும் எம்பெண் பெருமான் கற்றிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறேன் அப்படின்றாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே கடவுள் அப்படின்னு யாரு சொல்றாங்களோ, ஒன்றே தெய்வம் ஒன்றே கடவுள்னு யாரு சொல்றாங்களோ அவங்கள பார்த்து நான் பயப்படுவேன் அப்படின்றாரு.
ஆமா, ஏன் சொல்றேன்னா, மனிதனுடைய எண்ணம், நான் செத்துடுவேன், நான் செத்து போயிடுவேனே, நான் செத்துட்டா என் குடும்பத்தை விட்டுடுவேனே, ஐயோ நான் செத்து போயிட்டேனே, நான் செத்துட்டா என் சொத்தை விட்டுடுவேனே, ஐயோ நான் செத்து போயிடுவேன் என் சொந்தத்தை விட்டுடுவேனே அப்படின்ற பயம். ஆனா மகானுக்கு நான் சாகலையே, நான் எப்போ செத்தேன், இப்ப சாக போறது, நான் என்னுடைய மரணம் எங்க நடக்கும், என்னுடைய மரணம் எங்க ஜனனமாச்சோ அதுல போகும்போது தான் மரணம் எனக்கு, இல்லையா? அப்போ என்னுடைய ஜனனமான இடத்துக்கு என்னால போக வழி தெரியல, அதனால இங்க மரணம் அடைஞ்சுன்னு. எது மரணம் அடையுது? உடல் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடையல. ஆனா இந்த உடல் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடையலைன்ற அஞ்ஞானிக்கு தெரியாது.
ம் ம்
அஞ்ஞானி என்ன நினைக்கிறான், உயிரே மரணம் அடைஞ்சதுன்னு நினைச்சு அவன் பயப்படுறான்.
ம்
ஆனா மகானுக்கு இந்த உயிர் மரணம் அடையல, உடல் தான் சட்டு போட்டு கைட்டுற மாதிரி தான் பண்ணின்னு இருக்குது, அதனால நான் செத்ததே இல்லை, நான் சாக போறதும் இல்லை, அப்ப சாகாத நான் ஏன் பயப்படணுன்ற தைரியத்தோட அவன் வாழறான்.
ம்
இவனுக்கு செத்து போறோமேன்ற பயத்தோட இவன் வாழறான். அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
வித்தியாசம் இருக்கு.
அதனால அவர் சொல்றார், பாம்புக்கு நான் பயப்பட மாட்டேன், என்னை பொய் சொல்லி கெடுக்கணுன்றவனுக்கு நான் பயப்பட மாட்டேன், உலகத்துல யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஆ. ம்
ஆனா ஒரு தெய்வம் நீ எவன் வழிபடுறானோ அவனுக்கு பயப்படுவேன்றான்.
ம் ம்
ஏன்னா உண்மை பாம்பு வந்து நீ போய் அந்த பாம்பு உன்னை கடிக்கணும்னு தேடி வந்து கடிக்காது.
ம்
அதை நீ ஏதாவது பண்ணினா அதனுடைய பாதுகாப்புக்கு உன்னை கடிக்குது. நீ என்ன பண்ற, அது உன்னுடைய பாதுகாப்புக்கு அத்தை அடிக்கிற. இப்படி ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி தான் உலகத்துல பண்ணிக்கின்னு இருக்கிறோம். அப்போ இந்த பாம்புக்கு கண்டு நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இறைவனை கண்டு மனிதன் பயந்தே ஆகணும். ஏன்னா படைச்சவனே அவன்.
ம் ம்.
அந்த படைச்சவனுக்கு பார்த்து பயப்படலன்னா நீ மனிதனே கிடையாதுடா. ஆனா அப்படிப்பட்ட இறைவனை ஒரு தெய்வம்னு வழிபடுறானே அவனை கண்டு நான் பயப்படுவேன் அப்படின்றாரு.
ஆமா.
அருமை.
ஏன்னா அவ்வளோ புனிதமான வழி அது. அந்த புனிதமானவனை நான் வழிபடுறதுல நானும் புனிதமானவன் ஆவேன்னுவார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். தில்லையில சிவனடியார்கள் லைனா உட்கார்ந்துக்கிறாங்க, சிவபெருமானை வழிபட்டுக்கணும்.
ம்.
சுந்தரர் என்ன பண்றாரு, நேரா, ஏன்னா அவரு சிவனோட போனார் இல்ல, அந்த கர்வம்,
ஆமா. ஆ.
அந்த கர்வத்தால என்ன பண்றாரு, இந்த சிவனடியாரெல்லாம் தாண்டி நேரா போறாரு.
ம்.
ஆனா சிவபெருமான் காட்சி தரல.
ம்.
அப்ப கேக்குறாரு, ஏன் எனக்கு காட்சி தரல அப்படின்னும் போது, நீ மட்டும் என்னுடைய பக்தன்றா, உட்காந்துங்கிற அத்தனை பேரும் என்னுடைய பக்தன்,
ம்.
உனக்கு மட்டும் நான் காட்சி கொடுத்து, உனக்கு மட்டும் நான் கடவுள் இல்லை, உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் நான் கடவுள். அத்தனை பேரும் காட்சி காணும் போது நீ காணுடா, இல்லைன்னா உனக்குன்னு தனியா இல்லைன்றார்.
ம்.
அசிங்கமாய் போகுது அவருக்கு, இந்த ஆணவம் அங்க அழிஞ்சு போகுது.
ஆமா.
அதனால சொல்றாரு, சிவன் அடியாருக்கெல்லாம் அடியே நான் என்றாரு, இவங்களுக்கெல்லாம் தொண்டை நானு.
அடியா. ஆ.
அப்போ எங்க பணிவு வந்தது பாரு. எப்போ ஒரு மனிதன் அவமானப்பட்டானோ அப்பதான் அவனுக்கு பவனி போறது, அப்பதான் அவனுக்கு திருத்திக்க வாய்ப்புகள் கிடைக்குது
ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ சிவன் அடியாருக்கெல்லாம் அடியேன், அவங்களுக்கெல்லாம் அடியேன் நான் என்றார்.
அடியா.
அப்போ சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அடக்கம் வேணும். ஆன்மீகத்துல பயணம் பண்றவனுக்கு முக்கியம் அடக்கம் முக்கியம்.
அடக்கம் வேண்டும். கண்டிப்பா. ஆமா.
அடக்கம் இல்லாதவன் ஆன்மீகவாதியாவே இருக்க முடியாது. ஆரவாரம் பண்றவன் ஆன்மீகவாதி கிடையாது. ஆன்மீகம்ன்றது அமைதியிலையும் அடக்கத்திலையும் இருக்குது.
ம்.
அந்த அடக்கத்தை பயன்படுத்திக்கணும் அவங்க. அதனால அவங்க ஆண்டவனோட உறவாட முடிஞ்சது. இந்த மனுஷன் ஆரவாரத்திலையும் ஆணவத்திலையும் ஆடும்போது ஆண்டவனுக்கும் இவனுக்கும் தொடர்பு இல்லாத நிலையை உருவாக்கிக்கிறாங்க.
ம்.
நான் பல வீடியோக்களில் சொல்லி பண்ணி, கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சுனா கடவுள் ஒன்று நோக்கி 3 அடி எடுத்து வைப்பான் அப்படின்ட்டு.
ம்.
ஆனா மனிதன் கடவுளை நோக்கி பயணம் பண்றது இல்லையே, உலகத்தை நோக்கி இல்லை பயணம் பண்றான்.
ஆமா.
உலகத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது கடவுளை விட்டு நம்ம விலகி தூரமா போயிடுறோம். ஆனா கடவுளை நோக்கி பயணம் பண்றதுக்கு தான் இந்த கலைகள் எல்லாம் நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை துன்பத்துல எத்தனை இன்பத்துல இருந்தாலும் நீ இறைவனை மறக்கக்கூடாதுன்றதுக்கு தான் பட்டினத்தாரு அவ்வளோ அழகான ஒரு பாடல் சொல்லு. எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்து. நல்ல இறை பக்திக்கிறவனுக்கு இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் கடவுள் மேலே தாண்டா அவனுக்கு நினைப்பு இருக்கும். மற்ற நேரத்தில் அவனுக்கு நினைப்பு இருக்காது. அவன் வேலை உண்டு, அவன் எது செய்துன்னு இருந்தாலும் அவனுடைய மனமாகப்பட்டது இறைவனை நோக்கிய பயணம் பண்ணும். அவன் வந்து நல்ல பக்தன் அப்படின்றார். அது எப்படி இப்போ இருக்கும் அந்த பக்தி அப்படின்னா, குடத்து மேலே குடம், அன்னைக்கு பொம்பளை பசங்க தண்ணி எடுத்துன்னு பேசின்னு வந்தாலும் குடம் நழுவாது. நம்ம தலையில் ஏதாவது வச்சா பத்துன்னு கீழே போட்டுடுவோம். அப்படிப்பட்ட பக்தி பண்ணணும். எதை பேசினாலும் அந்த குடத்து மேலே அந்த பொம்பளை பசங்களுக்கு நினைப்பு இருக்கிற மாதிரி, நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் இறைவன் மேலே நினைவு வை.
அது மாதிரி இருக்கணும்.
அந்த நினைவு தாண்டா உன்னை எடுத்து போய் சேர்க்கணும். ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், உயிர்ன்றது ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது, ஒரு நினைவு தான்.
ம். ம்.
இல்லையா?
ம்.
நான் உயிராக இருக்கிறேன்னு நினைப்பு இல்லைன்னா நான் எப்படி உயிராக இருக்க முடியும்?
நினைப்பு இல்லைண்ணா. ஆமா.
அப்போது உயிர்ன்றதே ஒரு நினைப்பு தான். அந்த நினைப்பு தான் இறைவன் அதை எடுத்து போய் சேர்க்கும். அந்த நினைவை இறைவனாண்ட செலுத்துங்கன்றார். அதனால உயிர்ன்றது என்னமோ ஒரு கெட்டி பொருள், அது ஒரு மலை மாதிரி இருக்கிறது இல்லை.
ம்.
உயிர்ன்றது ஒண்ணுமே இல்லாத ஒரு நினைவு.
ஆ.
அந்த நினைவு தான் நான் இருக்கிறேன், நான் செய்கிறேன், நான் போகிறேன், நான் வரேன் அப்படின்ற அந்த நினைவு தான் உன்னுடைய உயிர்.
ஆ.
மீதி இல்லைன்னா உன்னுடைய நீ ஒரு பிணம்.
ஓ.
இந்த நினைவுக்கு அடிப்படையானது அந்த கரணம். சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், இந்த நாளும் சேர்ந்து அந்த நினைவை உண்டாக்குது.
ஆ.
இந்த நினைவு எங்கிருந்து உண்டாச்சு? அதனால தான் சொன்னான், சேவல் 4 குஞ்சிகள் 5, கூவமான கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே அப்படின்னா. இந்த சேவல் 4 அப்படின்னா அந்த கரணம், சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், இந்த 4 சேர்ந்தது சேவல்.
மனம் மனம். ம்.
குஞ்சு அது 5 அப்படின்னா நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, மண், இந்த 5.
ம். ம். ம்.
இதில் என்ன சொல்லுதுன்னா, நான் முன்ன வந்தேன், நான் தான் பெருசுன்னு 5 பஞ்சபூதம் சொல்லுது. இந்த அந்த காரணமாக இருக்கப்பட்ட சேவல் என்ன சொல்லுது?
ம்.
இல்லை இல்லை, நான் தான் முன்ன வந்தேன், நான் தான். ஆனால் இதில் உண்மை எதிரான்னு சொன்னால் அந்த காரணம் தான் முன்ன வந்தது.
ஓ. ஆ.
இந்த அந்த காரணம் எங்கேருந்து வந்ததுன்னா தாய் தகப்பனுடைய விந்திலிருந்து வந்தது.
வந்துருச்சு.
அதனால இங்கே அந்த காரணம் வந்தது. வந்த பிறகுதான் உடல் வளர்ந்தது. அந்த பஞ்சபூதம் அப்பதான் உருவாச்சு. அதனால அதை குஞ்சின்னாரு, இதை சேவல்னாரு.
ஓ.
எவ்வளோ அறிவு பார்.
ஆ.
இதெல்லாம் நம்ம பிரித்து பார்த்தால்தான் புரியுமே தவிர பிரிக்காம புரியவே புரியாது.
ஆ. ஆ.
ஆனால் இந்த 5 குஞ்சுகளும் 4 சேவல்களும் ஒன்னோட ஒன்று இந்த கூட்டுக்குள்ள சண்டை போட்டு, நான் பெரியாள், நீ பெரியாள், நான் முன்ன வந்த, நீ முன்ன வந்த, நான் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு போராடுது. ஆனா இந்த போராட்டத்தை அடக்கணும்னு சொன்னா நாதம் வேணும்.
ம்.
அதனால சொல்றாரு, கூவமானம் நாதம் வந்து கூட்டுக்குள்ளே புகுந்த பின் சேவல் நாளும் இறந்து போச்சு, குஞ்சு 5ம் இறந்து போச்சு.
ம்.
5 பஞ்சபூதத்துக்கும் இங்க வேலை இல்லாத போச்சு, அந்த காரணத்துக்கும் வேலை இல்லாத போச்சு, ஆண்டவனுக்கும் எனக்கும் தாண்டா லிங்கு கிடைச்சது அப்படின்னாரு.
ம். ஆ.
இப்படிப்பட்ட ஞானத்தை அறியணும். ஏதோ ஞானம் ஞானம்னு புக்கை வச்சுக்கின்னு படிச்சுட்டு பேசிட்டு போறதால ஒரு பயணம் கிடையாது.
ம்.
நான் பல வீடியோக்களில் சொல்றேன், இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும். மக்கள் நல்லா இருந்தால் கடவுள் வழிபாடு. மக்கள் சின்ன பண்ணமா போனோம்னா கடவுள் வழிபாடே கிடையாது. அப்போ முதல்ல கடவுள் நல்லா இருக்கிறாரா நல்லா இல்லையா அது அப்பாற்பட்ட பிரச்சனை. முதல்ல மக்கள் நல்லா இருக்கணும். நான் எங்கேயாவது மொழியை பற்றி பேசிக்கிறேன்னா என்னுடைய 40 வருஷம் வீடியோவில் பாருங்க, எங்கேயாவது மொழியை பற்றி பேசிக்கிறேன்னா, ஜாதியை பற்றி பேசிக்கிறேன்னா, மதத்தை பற்றி பேசிக்கிறேன்னா, உலக மக்களே தான் பேசுவேன்.
ம்.
ஏன்னா எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் கடவுள் வழிபாடு பண்ணணும், எல்லோரும் கடவுள் அடையணும்.
ம்.
இதுதான் என்னுடைய குறிக்கோள்.
ம்.
அதுக்காக நான் ஜாதியோ மதத்தையோ வச்சு பேசுறதே கிடையாது. இப்போ இப்படிப்பட்ட மனிதர்கள் நல்லா இருந்தா தானே கடவுள் வழிபாடு நடக்கும். மனிதனே நொந்து நூலா போனா எப்படி கடவுள் வழிபாடு பண்ணுவான்?
ஒரு கிருத்திகை வந்துச்சுன்னா அவங்க கையில் ஒரு 500 ரூபான்னா வடை பாயசம் செய்து கிருத்திகை கும்பிடுவான். 5 பைசா கொடுக்கல அவன் எப்படி கிருத்திகை கும்பிடுவான்? அப்போ 5 ரூபாய் 500 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு உடல்ல மனசுல தைரியமும் உடல்ல பலமும் வேணும் இல்லை? அதை உண்டாக்குறது தான் நான் ஆன்மீக பேச்சாக இருக்கணும்.
கண்டிப்பா. ஆமா ஐயா.
அதை தான் சாமி என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்துன்னுக்கிறேன். நான் பெரிய மேதை கிடையாது, பெரிய மகான் கிடையாது, பெரிய ஞானி கிடையாது, பெரிய யோகி கிடையாது, பெரிய படிப்பாளியும் கிடையாது. நான் ஒரு கை நாட்டு அனுபவத்தில் பேசினுக்கிறேன் சாமி.
அனுபவத்துல பேசியும் கூட அந்த ஒன்றே தெய்வம், ஒரே ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்றது சாதாரண விஷயமா தெரியல இது. ஏன்னா மாணிக்கவாசகரே சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பழைய வீடியோல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த கடவுள் விஷயத்துல வந்து எந்த ஒரு மாறுபாடுமே இல்லாம ஒரே கடவுள் தான். குலதெய்வம் கிடையாது, கோத்திர தெய்வம் கிடையாது, எல்லை தெய்வம் கிடையாது, காவல் தெய்வம் கிடையாது, ஒரே தெய்வம் தான். நீங்க
ஒன்னே ஒன்று யோசித்தாவே தெரிஞ்சிடும். உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரே மனிதன் இல்லை, பலவிதமான மனிதர்கள்.
ஆமா,
ஒரு 3 கை வச்சுக்கின்னு ஒரு 4 கால் வச்சுக்கின்னு மனிதன் இருக்கிறான்னா ஒரே மாதிரி தானே இருக்கிறான்.
இல்ல இல்ல, ஒரே மாதிரிதான் இருக்கான்,
அப்போ உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரே மாதிரியான மனிதனுக்கு ஒரே மாதிரியான தெய்வம் ஒரு தெய்வம் தானே இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
அதை ஏன் இந்த மக்கள் யோசிக்கல? இந்த மதம்ன்ற பேர்லையும் பிழப்புன்ற பேர்லையும் விழறான்.
ஆமா,
அதனால இவன் தெய்வம் தெரியாம தடுமாறி கிடக்கிறான். தெய்வம்ன்றதே நீ இல்லைன்னா தெய்வம்ன்றது ஒண்ணு ஏது? ஆனா தெய்வத்தை பத்தியே பேசுற இந்த ஆன்மீகவாதிங்க தெய்வத்துக்கு என்ன குறைபாடுகள்?
கண்டிப்பா.
தெய்வத்தை பத்தி புக்கில் படிக்கிறதை விட பழகி படிச்சு பேசிப்பார். அது மக்களுக்கு உதவட்டும். மக்களெல்லாம் நல்லா இருந்தா மதங்கள்லாம் நல்லா இருக்கும். மக்களெல்லாம் கெட்டு போனா மதங்களும் கெட்டு போடும், தெய்வ வழிபாடும் கெட்டு போயிடும். அதனால இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும் தான் சாமி நான் பேசுகிறேன். நான் எனக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது. எனக்கு மனிதர்கள், அந்த மனிதர்கள் நல்லா இருக்கணும், நல்வழியில் போகணும், நல்லதை போய் அடையணும். இதுதான் என்னுடைய குறிக்கோள்.
நல்லதுங்க. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நீங்க இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிட்டு இருந்த விஷயமும் நான் இந்த பாடலை படிக்கும்போது ரெண்டும் ஒத்து போறதால கண்டிப்பா மாணிக்கவாசகர்னு வந்து இப்போ ஒருவேளை நேரடியாக வந்தாருன்னா கண்டிப்பா என் குருநாதரை பார்த்து ஒரு ஆத்ம வணக்கம் சொல்லுவாரு அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு இதுல.
என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் என்னுடைய பேச்சை கேட்டு ஆனந்தப்படும் இளைய சமுதாயத்துக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் ஆத்ம வணக்கம். வாங்கி படிச்சிங்கன்னா உங்களுக்கு பாதி உண்மைகள் தெரிஞ்சிடும் ஞானத்தை பற்றி.
மீதி நேரடியாக வரும்போது தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு புக்கு சரம் பார்த்தால் பரம் பார்க்கலான்ற தமிழ் புக்கு, ரெண்டாவது மௌனம் பேசுமான்ற தமிழ் புக்கு, மூணாவது சீடர்கள் கேள்வியும் குருவின் பதிலுன்ற தமிழ் புக்கு, குருவின் வாழ்க்கை வரலாறு சீடர்களின் அனுபவம்ன்றது தமிழ் புக்கு. இந்த 4 தமிழ் புக்கு. இது 2 இங்கிலீஷ் புக்கு. இந்த இங்கிலீஷ் புக்கு வந்து ராஜயோகம்னுட்டு இங்கிலீஷ் புக்கு. இதை வாங்கி படிச்சிங்கன்னா அந்த யோகத்தை பற்றி பாதி விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க வாங்கி படிக்கலாம். இல்லை நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதை பார்த்து இது பண்ணலாம். இது ராஜயோகம்னு பேர். இது வந்து மௌனம் பேசுமான்ற புக்கை வந்து இங்கிலீஷில் போட்டுக்கிறோம், சைலன்ஸ் ஸ்பீச் அப்படின்ட்டு போட்டிருக்கிறோம். இதை வாங்கி படிச்சிங்கன்னா மௌனத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டுமே இங்கிலீஷ் புக்கு, அது 4 தமிழ் புக்கு. நீங்கள் இதுங்களை வாங்கி படிச்சிங்கன்னா அந்த ஞானத்தை பற்றி பாதி விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அப்புறமா நேரடியாக வரும்போது மீதியை தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த புக்கை இன்றைக்கி உங்களுக்காக பேசுகிறத, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இல்லை இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்களும் வாங்கி படிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் இதை தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைக்கும். சிவகுமாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் வந்து புக்குங்க ஆசிரம சார்பில் அனுப்புறது அவர் தான், நம்ம ஆசிரம சார்பில். அதனால் புக்கு வேணுன்றவங்க சிவகுமாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக்கு பார்சல் அனுப்பிச்சிடுவார். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு கொரியர் சார்ஜாக இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே போச்சுன்னா 700 ரூபா தான் ஆகுது. வெளிநாடுகளில் போகும்போது ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு கொரியர் சார்ஜ் ஆகுது. அதை அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோன்னு சொல்லுவார். அதையும் அட்ரஸையும் கரெக்டாக அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு புக்கு வந்து சேர்ந்துடும். இந்த 6 புக்கும் படிக்கும்போது உங்களுக்கு பாதி ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.